Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து பட்டாணி சுண்டல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு. நவராத்திரி வந்து இன்றைக்கி ரெண்டாவது நாள். நான் முதல் நாள் வந்து ரொம்ப வேலையாக இருந்துச்சு. முந்தானத்துக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்றைக்கி வந்து விளக்கு சாமி ரூம் க்ளீன் பண்ணி விளக்கெல்லாம் தேய்க்க முடியலை. ஸோ நேற்றுக்கு வந்து முதல் நாள் நவராத்திரி காலையிலேருந்து விளக்கு தேய்ச்சிட்டு சுவாமி ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால நேற்று முதல் நாள் வந்து கேசரி பண்ணேன். கேசரி வீடியோ என்னால் போட முடியல. அதனால் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டாம் நாள் வந்து பட்டாணி சுண்டல் பண்ணலான் இருக்கேன். இது வந்து நான் பச்சை பட்டாணி எடுக்கலை, காஞ்சது தான் வந்து காலையில் ஊற வச்சுருக்கேன். இப்போ மணி வந்து 4:30 ஆகுது. இப்போ செய்ய ஆரம்பித்தா 6 மணிக்கு நெய்வேத்தியம் வைக்க கரெக்டாக இருக்கும்னு இப்போ செய்கிறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து பட்டாணியை சேர்த்துக்கலாம். நான் பட்டாணி வந்து ஆல்ரெடி கழுவி தான் வச்சுருக்கேன். ஊற வச்சுருந்ததை நல்லா கழுவி எடுத்துட்டேன். கழுவி எடுத்து வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் ஒரு அரைவாசி உப்பு தான் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம குக்கர்லேருந்து இறக்குனதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து இப்போ வந்து குக்கரில் வச்சு ஒரு 4 விசில் விட போகிறேன் நல்லா வேகிறதுக்காக. ஆல்ரெடி நம்ம காலையில் ஊற வச்சு இப்போ சாயங்காலம் தான் செய்கிறோம். அதனால் நல்லா பருப்பு தான் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக ஹார்டாக இருக்குது. அதனால் ஒரு 4 விசில் வச்சா நல்லா சாஃப்டாக இருக்கும் குழந்தைங்களுக்குலாம் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து குக்கர் விசில் ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சிடலாம். இப்போது இது ஒரு 4 விசில் வரட்டும். இப்போது 4 விசில் வந்துச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஏர் போகிற வரைக்கும் இருக்கட்டும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இப்போது இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் நீங்கள் பொரியலுக்கு சேர்ப்போம்ல அந்த அளவே சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து நம்ம வேக வச்சு வச்சிருந்த பட்டாணி பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போது பட்டாணி பருப்பு சேர்த்து கிண்டி விடலாம். இந்த இது வந்து பருப்பு வகைகள் வந்து நவராத்திரி 9 நாளில் நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் கேசரி நேற்று செஞ்சேன்னு சொன்னேன்ல, நீங்கள் கேசரி ஒரு நாள் செஞ்சுக்கலாம். இல்லாட்டி வந்து இந்த பருப்பு மாற்றி மாற்றி கூட நம்ம செஞ்சுக்கலாம். சுவாமி வந்து இதுதான் வேணும் அதான் வேணும்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம நைவேத்தியம் வச்சா போதும் சுவாமிக்கு. இப்போது இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து சும்மா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரம் வேண்டாம். காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் சுவாமிக்கு வைக்கிறதுனால காரம் கம்மியாக பண்ணுறேன். பசங்க இருக்கிறதுனால நான் காரம் கம்மியாக பண்ணுறேன். மிளகாத்தூள் சேர்த்து கிண்டி விடலாம். இப்போது அதுலேயே வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
இப்போது தேங்காய் துருவல் சேர்த்து கிண்டி விடுங்க. கிண்டி விட்டால் நம்மளோட சுண்டல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி சுண்டல் வந்து இப்போ சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சிடலாம். இது ஒரு தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நெய்வேத்தியமாக வச்சிடலாம். இப்போது அதிலே வந்து கொஞ்சோண்டு நான் சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம பட்டாணி வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்தேன். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்து இப்போ தேங்காய் சேர்த்ததுனால கொஞ்சோண்டு சால்ட் உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போது சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த பவுலில் சுவாமிக்கு எடுத்து போய் வச்சிடலாம். சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறத நான் காட்டிடுறேன். இப்போது சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சாச்சு. நெய்வேத்தியத்தை காட்டி நீர் விளாவிடலாம்.